ஒரு சிறிய பொய் ஒரு பெரிய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்ததுண்டா? உண்மையை வெளிப்படுத்துவதை விட மறைப்பது எளிதாகத் தோன்றும் தருணங்களை நாம் அனைவரும் எதிர்கொள்கிறோம். இது எலியாஸின் கதை. எலியாஸ் ஒரு புத்திசாலி பையன், ஆனால் அவன் ஒரு கனமான சுமையை சுமந்து கொண்டிருந்தான். அவனது அப்பா திரு. அலிஸ்டர், ஒரு பெரிய, வெற்றிகரமான வணிகத்தை நடத்தும் மிகவும் கண்டிப்பான மனிதர். திரு. அலிஸ்டர் முயற்சிப்பதில் நம்பிக்கை வைக்கவில்லை. அவர் வெற்றி பெறுவதில் மட்டுமே நம்பிக்கை வைத்தார். எலியாஸ் தனது திட்டத்திற்காக பிராந்திய அறிவியல் கண்காட்சிக்கு 6 மாதங்களாக வேலை செய்து கொண்டிருந்தான். இது சாதாரண கண்காட்சி அல்ல, முதல் பரிசு $10,000 உதவித்தொகை மற்றும் தேசிய போட்டிக்கு ஒரு தங்க டிக்கெட் ஆகும். நீ வெற்றி பெற வேண்டும், எலியாஸ், என்று அவனது அப்பா தனது குளிர்ந்த மற்றும் கடுமையான குரலில் கூறினார். வெற்றி பெறுவது மட்டுமே இந்த உலகில் உன் மதிப்பை நிரூபிக்கும் ஒரே விஷயம். எலியாஸ் அதைப் பற்றி நினைக்கும் போதெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் உணர்ந்தான். வேறு எதை விடவும் தன் தந்தையை மகிழ்விக்க விரும்பினான். அவனது திட்டம் சூரிய சக்தியை பயன்படுத்தி அசுத்தமான நீரை சுத்தப்படுத்தும் ஒரு அற்புதமான இயந்திரம். அவன் அதை சோலார் ஃபில்டர் 3000 என்று அழைத்தான். ஆனால் இறுதித் தீர்ப்புக்கு 2 நாட்களுக்கு முன்பு இயந்திரம் பழுதடைந்தது. பம்பு மிக பலவீனமாக இருந்தது, மேலும் தண்ணீர் அசுத்தமாகவே இருந்தது. எலியாஸ் தனது கேரேஜ் ஆய்வகத்தில் அமர்ந்திருந்தான், கிரீஸ் மற்றும் விரக்தியில் மூழ்கியிருந்தான். அவன் விரக்தியில் பணிமேடையில் குத்தினான் மற்றும் தோல்வியின் கண்ணீர்த் துளிகள் அவனது கன்னங்களில் வழிந்தன. தான் தோல்வியடைந்துவிட்டதாக தன் தந்தையிடம் சொல்ல வேண்டும் என்று அவனுக்குத் தெரியும், ஆனால் அந்தக் கருத்து அவனை ஆழ்ந்த பயத்தால் நிரப்பியது. அவர் என்னை பயனற்றவனாக பார்ப்பார் என்று எலியாஸ் நினைத்தான், அவனது இதயம் கனத்தது. அவனுக்கு ஒரு அற்புதம் தேவை, ஒரு மிகப்பெரிய அற்புதம். அன்று மாலை அவன் தன் தோழி மாயாவைச் சந்தித்தான். மாயாவும் அறிவியல் கண்காட்சியின் இறுதிப் போட்டியாளராக இருந்தாள், ஆனால் அவள் தூய கண்டுபிடிப்பின் மகிழ்ச்சிக்காக வேலை செய்தாள். அவள் பூமியில் உள்ள மிகச் சிறிய அதிர்வுகளை அளவிடக்கூடிய ஒரு சிறிய கருவியை உருவாக்கிக் கொண்டிருந்தாள். அவளது திட்டம் எளிமையானது ஆனால் நம்பமுடியாத அளவிற்கு புத்திசாலித்தனமானது மற்றும் சரியாக வேலை செய்தது. எலியாஸ் அவளது கொட்டகைக்குள் நுழைந்தபோது, அவள் மகிழ்ச்சியுடன் தனது கருவிக்குள் ஒரு சிறிய, தெளிவான கண்ணாடி கோலியை சரிசெய்து கொண்டிருந்தாள். இந்த கோலிதான் முக்கியம். அது சரியாக சுழன்றது, அனைத்து உராய்வுகளையும் குறைத்தது மற்றும் சிறிய கியர் மென்மையாக வேலை செய்ய அனுமதித்தது. இதுதான் ரகசியம், என்று மாயா அதை உயர்த்திப் பிடித்து சொன்னாள், மிகச்சிறிய பகுதிதான் மிக முக்கியமானது. எலியாஸின் கண்கள் கோலியை விட்டு விலகவில்லை. அவன் உடனடியாக பார்த்தான், அவனது பலவீனமான பம்பின் உராய்வு பிரச்சனையை அந்த குறிப்பிட்ட கோலியால் தீர்க்க முடியும். அது சாதாரண கோலி அல்ல. அது ஒரு சிறப்பு, அதி மென்மையான, தொழில்துறை தர கண்ணாடி கோலி, அவசரமாக கண்டுபிடிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது.
பின்னர் மாயா சிறிது ஜூஸ் எடுக்க கொட்டகையை விட்டு ஒரு கணம் வெளியேறினாள். எலியாஸ் அவளது பணிமேடையின் அருகே நின்றான். அவனது கை நடுங்கியது. அவனது மனம் வேகமாக ஓடியது. இது ஒரு சிறிய கோலிதான். அவள் அதை ஞாபகம் வைத்திருக்க மாட்டாள். நான் அதை பிறகு திருப்பிக் கொடுக்கலாம். நான் அப்பாவுக்காக வெற்றி பெற வேண்டும். அவன் ஒரே ஒரு கணம் மட்டும் தனது மனசாட்சியுடன் போராடினான். பின்னர் அவன் தனது பயங்கரமான முடிவை எடுத்தான். ஒரு விரைவான, திகிலூட்டும் அசைவுடன், அவன் கண்ணாடி கோலியை மாயாவின் கருவியிலிருந்து பிடுங்கி தனது சட்டை பைக்குள் நழுவவிட்டான். அவனது மூச்சு தொண்டையில் அடைத்தது மற்றும் குற்ற உணர்ச்சியின் குளிர்ந்த அலை அவனை மூழ்கடித்தது. மாயா திரும்பி வந்தபோது அவள் எதையும் கவனிக்கவில்லை. எலியாஸ் விரைவாக ஒரு காரணத்தை கண்டுபிடித்து வெளியேறினான். தனது தோழியை புன்னகையுடனும் வேலையுடனும் விட்டு சென்றான். அவன் ஒரே நேரத்தில் ஒரு உளவாளி, ஒரு மோசடி செய்பவன் மற்றும் ஒரு மோசமான நண்பன் என்று உணர்ந்தான். அவன் நேராக தனது ஆய்வகத்திற்கு திரும்பினான். அவன் திருடப்பட்ட கண்ணாடி கோலியை சோலார் ஃபில்டர் 3000 இன் பம்பில் விரைவாக பொருத்தினார். அவன் இயந்திரத்தை ஆரம்பித்தான். வ்ரூம். பம்பு இப்போது சரியாக, அமைதியாகவும், தேவையான சக்தியுடனும் வேலை செய்தது. அசுத்தமான நீர் உள்ளே சென்றது மற்றும் சுத்தமான, பளபளக்கும் நீர் வெளியே வந்தது. எலியாஸ் போரில் வெற்றி பெற்றான், ஆனால் தனக்குள் இருந்த போரில் தோற்றான். அவனிடம் அவனது சரியான, வெற்றி பெற்ற திட்டம் இருந்தது. ஆனால் பம்பில் இருந்த கோலி அவனது சொந்த வயிற்றில் ஒரு கனமான கல்லைப் போல உணர்ந்தது. அடுத்த நாள் இறுதித் தீர்ப்பு நாள். திரு. அலிஸ்டர் தனது மகனின் திட்டத்தின் அருகே பெருமையுடன் நின்றார். அவரது முகம் ஏற்கனவே வெற்றியின் முகமூடியாக இருந்தது. அவர் எலியாஸின் தோளில் தட்டி, ஒரு அரிதான சிறிய புன்னகையை வழங்கினார். நீ என்னை ஏமாற்ற மாட்டாய் என்று எனக்குத் தெரியும், என்று அவர் கிசுகிசுத்தார். அந்த சிறிய புன்னகை எலியாசுக்கு தன் தந்தையின் கோபத்தை விட மோசமாக உணர்ந்தது. அவன் அறையின் மறுபக்கம் பார்த்தான், மாயாவை பார்த்தான். அவளது முகம் வெளிறிப் போயிருந்தது, அவளது தோள்கள் தொங்கின. அவளது அதிர்வுக் கருவி அசையாமல் அமைதியாக இருந்தது. நீதிபதிகள் அவளை கடந்து சென்றனர். எலியாஸ் அவளிடம் நடந்தான், அவனது கால்கள் பலவீனமாக உணர்ந்தன. என்ன நடந்தது? என்று அவன் நடுங்கும் குரலில் கேட்டான். மாயா அவனை பார்த்தாள், அவளது கண்கள் பெரிதாகவும் சோகமாகவும் இருந்தன. எனக்குத் தெரியவில்லை. என் கியர் சுழலவில்லை என்று அவள் சொன்னாள். அதிக உராய்வு உள்ளது. சிறிய கோலி காணாமல் போய்விட்டது. நான் அதை எப்படியோ தவறவிட்டிருக்க வேண்டும். எலியாஸ் தன்னை பூமி முழுவதுமாக விழுங்க வேண்டும் என்று விரும்பினான். அவன் தனது பொய்யின் நேரடி விளைவை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது நல்ல தோழி அவனால் தோல்வியடையப் போகிறாள். அவன் உண்மையைச் சொல்ல, ஒப்புக்கொள்ள தன் வாயைத் திறந்தான். ஆனால் அவன் தன் தந்தை தன்னை பார்ப்பதைக் கண்டான். அவன் தன் வாயை மூடிக்கொண்டான். ஒருவேளை நீ ஒரு திருகு இருக்க வேண்டும், என்று அவன் மீண்டும் பொய் சொன்னான். ஒரு பெரிய பொய்யை மறைக்க ஒரு இரண்டாவது, சிறிய பொய்.
அவன் அவளிடமிருந்து விரைவாக வெளியேறினான். அவனது இதயம் அவனது மார்பில் ஒரு வெறித்தனமான டிரம் போல துடித்தது. பரிசளிப்பு விழா தொடங்கியது. நீதிபதிகள் வெண்கலம் மற்றும் வெள்ளிப் பரிசுகளை வென்றவர்களை அழைத்தனர். எலியாஸ் இறுக்கமாக நின்றான். அவனது கைகள் வியர்த்திருந்தன. பிறகு பெரிய அறிவிப்பு வந்தது. மேலும் $10,000 உதவித்தொகை மற்றும் தேசிய அறிவியல் கண்காட்சிக்கு தங்க டிக்கெட் வென்றவர். சோலார் ஃபில்டர் 3000 இக்காக எலியாஸ் அலிஸ்டர். திரு. அலிஸ்டர் சத்தமாக ஆரவாரம் செய்தார். எலியாஸை தூக்கி அணைத்துக் கொண்டார். எலியாஸ் அந்த பிரம்மாண்டமான காசோலையை வைத்திருந்தான். ஆனால் மகிழ்ச்சி ஒரு கசப்பான, அழுகிய சுவையாக இருந்தது. அவன் கூட்டத்தில் மாயாவை பார்த்தான். அவள் புன்னகைக்கவும் கைதட்டவும் கடுமையாக முயற்சி செய்தாள். ஆனால் அவளது கண்கள் ஆழ்ந்த சோகத்தால் நிரம்பியிருந்தன. அதை தான் தான் ஏற்படுத்தினான் என்று அவனுக்கு தெரியும். அந்த இரவு அவனால் தூங்க முடியவில்லை. கண்ணாடி கோலி இப்போது அவனது வெற்றி இயந்திரத்தின் உள்ளே சிமெண்ட் பூசப்பட்டிருந்தது. அவனது ஆன்மாவில் எரியும் எடையைப் போல உணர்ந்தது. அவனுக்கு பரிசு, புகழ் மற்றும் தன் தந்தையின் அரிதான ஒப்புதல் கிடைத்தது. ஆனால் அவன் தனது அமைதியை இழந்திருந்தான். அடுத்த நாள் காலையில் அவன் கற்பனை செய்ய முடியாத மிகக் கடினமான காரியத்தைச் செய்தான். அவன் தன் தந்தையின் அலுவலகத்திற்கு சென்றான். அங்கு அவன் அழைக்கப்பட்டால் மட்டுமே நுழைவான். அவனது அப்பா பெருமையுடன் பரிசு காசோலையை காட்சிப்படுத்திக் கொண்டிருந்தார். உட்காரு, என் மகனே, என்று அவனது அப்பா ஒரு உண்மையான, பெருமையான புன்னகையுடன் சொன்னார். நாம் கொண்டாடுவோம். நீ என்னை மிகவும் பெருமைப்படுத்திவிட்டாய். எலியாஸ் உட்காரவில்லை. அவன் நேராக நின்றான். அவனது கைகள் நடுங்கின. ஆனால் அவனது குரல் சீராக இருந்தது. அப்பா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும், என்று அவன் ஆரம்பித்தான். நான் நேர்மையாக வெற்றி பெறவில்லை. நான் ஏமாற்றினேன். திரு. அலிஸ்டரின் புன்னகை மறைந்தது. அவரது முகம் வெளிறியது. பின்னர் திடீரென்று பெரும் கோபத்தால் சிவந்தது. நீ என்ன சொன்னாய்? என்று அவர் கேட்டார். அவரது குரல் தாழ்வாகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. எலியாஸ் அவரிடம் முழு உண்மையையும் சொன்னான். தோல்வியுற்ற பம்ப் பற்றி, மாயாவின் கோலி பற்றி, மற்றும் திருட்டு மற்றும் மறைப்பு பற்றி. அவன் ஒரு விவரத்தையும் விடவில்லை. அவன் சொல்லி முடித்தபோது திரு. அலிஸ்டர் அமைதியாக இருந்தார். எலியாஸ் பயந்த அந்த குளிர்ந்த, பயனற்ற பார்வையுடன் அவர் எலியாஸை பார்த்தார். முட்டாளே! உனக்கு பரிசு கிடைத்தது. உனக்கு எதிர்காலம் கிடைத்தது. ஒரு நேர்மை என்ற அபத்தமான யோசனைக்காக நீ அதை தூக்கி எறிந்தாயா? இல்லை, அப்பா, என்று எலியாஸ் சொன்னான். அவனது குரல் இப்போது பலமாக இருந்தது. நான் ஒரு பொய்யை தூக்கி எறிந்தேன். இங்கு பயனற்றது அந்த பொய் மட்டும்தான். தன் தந்தை நீண்ட காலத்திற்கு கோபமாக இருப்பார் என்று அவனுக்குத் தெரியும். ஆனால் அவனது மார்பில் ஒரு விசித்திரமான, லேசான உணர்வை உணர்ந்தான். கோலி போய்விட்டது. எலியாஸ் பின்னர் நேராக பள்ளி முதல்வரின் அலுவலகத்திற்குச் சென்றான். அவன் முதல்வரிடம் முழு கதையையும் சொன்னான். அவனது திட்டத்தின் உள்ளே இருந்த கோலியை அவரிடம் காட்டினான். மற்றும் அந்த பிரம்மாண்டமான காசோலையை திருப்பிக் கொடுத்தான். அவன் மாயாவுக்கு ஒரு உண்மையான, நீண்ட மன்னிப்புக் கடித்ததை எழுதினான். அந்தச் செய்தி, நிச்சயமாக, வேகமாக பரவியது. அவன் தகுதியிழப்பு செய்யப்பட்டான் மற்றும் $10,000 உதவித்தொகை நியாயமாக மாயாவுக்கு வழங்கப்பட்டது.
அவள் ஆச்சரியப்பட்டாள், பின்னர் மகிழ்ச்சியடைந்தாள், பின்னர் அவள் எலியாஸ் நோக்கி நடந்தாள். நீ ஏன் அதைச் செய்தாய்? என்று அவள் மெதுவாக கேட்டாள். நான் அதைச் செய்தேன் ஏனென்றால் நீ என் தோழி மற்றும் உன் தோல்வியின் மீது நான் ஒரு எதிர்காலத்தை கட்ட முடியாது. என்று எலியாஸ் சொன்னான், அவனது கண்கள் உண்மையான சோகத்தால் நிரம்பியிருந்தன. நான் மிகவும் வருந்துகிறேன், மாயா. மாயா அவனை அணைக்கவில்லை அல்லது அவன் மீது கத்தவில்லை. அவள் அவனது கண்களைப் பார்த்தாள், அவள் வெறுமனே சொன்னாள், நான் உன்னை மன்னிக்கிறேன், எலியாஸ். ஒரு தவறை சரிசெய்ய, அதைச் செய்வதை விட அதிக தைரியம் தேவை. எலியாஸ் பரிசையும் தன் தந்தையின் ஒப்புதலையும் இழந்திருந்தான், குறைந்தபட்சம் இப்போதைக்கு. ஆனால் அவனது இதயத்தில், அவன் மிகவும் மதிப்புமிக்க ஒன்றைக் கண்டான், அவனது அமைதி, அவனது தோழி மற்றும் அவனது ஒருமைப்பாடு. அவன் இனி ஒரு பொய்யன் அல்ல. அவன் ஒரு தவறு செய்து பின்னர் அதை சரிசெய்த பையன், எலியாஸ் மட்டுமே. பெரிய பாடம் இதுதான், ஒரு பொய் ஒரு வழுவழுப்பான கண்ணாடி கோலி போன்றது, அது அழகாகவும் எளிமையாகவும் தெரிகிறது. ஆனால் அது உராய்வு ஏற்படுத்தும் மற்றும் இறுதியில் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உறவுகளை உடைக்கும். நேர்மை, அது உங்களுக்கு எல்லாவற்றையும் செலவு செய்தாலும், உங்கள் உண்மையான சுயத்தை உங்களுக்கு திரும்ப அளிக்கிறது மற்றும் ஒருபோதும் உடைக்க முடியாத ஒரு அடித்தளத்தை உருவாக்குகிறது. உண்மையின் சக்தி பற்றிய இந்தக் கதை உங்கள் இதயத்தைத் தொட்டிருந்தால், தயவுசெய்து அந்த லைக் பட்டனை அழுத்தவும். மேலும் சக்திவாய்ந்த கதைகளுக்கு TamilRepo ஐ இப்போதே குழு சேரவும் மற்றும் கருத்துகளில் எங்களுக்குத் தெரியப்படுத்துங்கள். நீங்கள் இதுவரை சொல்ல வேண்டிய மிகக் கடினமான உண்மை என்ன?